ஒரு நாளே எங்க பாட்டி வந்து வெளியில போச்சாமா. அப்புறம் மாடு மேய்க்கிற பாப்பா வந்து ஆஹ், ஆஹ், எங்க பாட்டி கிட்ட வெத்தலை வேணும்னு கேட்டாங்களாமா. அப்புறம் ஆஹ், வெத்தலை இல்லைன்னு அந்த பாட்டி பாப்பா கிட்ட சொல்லிடுச்சாமா. அப்புறம் ஆஹ், அப்புறம் பாப்பா போயிட்டாளாமா. அப்புறம் நான் குடுகுடுன்னு ஓடி வந்து பாப்பா கிட்டே அ- பாட்டி என்ன சொல்லிச்சு சொ சொ- சொல்லிச்சுன்னு கேட்டேன். அப்புறம் நான் ஆஹ், உங்க பாட்டி வெத்தலை இல்லைன்னு சொல்லிடுச்சு. அ- அதனால குடு குடுன்னு ஓடி போய் நான் அம்மாச்சி கிட்ட ஆஹ், வெத்தலை இருக்குதா அம்மாச்சின்னு கேட்டேன். அப்புறம் அம்மாச்சி இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் ம், எடுத்து கொடுத்தாங்க. நான் கொ- நான் கொண்டு வந்து ம், குடு நான் பாப்பா கிட்ட கொடுத்துட்டேன். பாட்டி நீ நீ பொய் சொல்லக்கூடாது, அஹ் உண்மையாவே சொல்லணும்னு சொல்லிட்டு நான் கு குடு குடுன்னு உ- அஹ் வீட்டுக்குள்ள ஓடிட்டேன்.